கர்நாடக மாநிலம் பெங்களூர் பக்கத்தில் தமிழ்நாடு பார்டர் கிட்ட இருக்க ஒரு கோயிலில் வந்து 150 அடி தேர் வந்து கீழே சாஞ்சி கிட்டத்தட்ட 2 பேர் இறந்திருக்காங்க. அந்த தேரோட வடிவமைப்பை நான் நியூஸ்ல பார்த்தோன்னே எனக்கு வந்த முதல் கேள்வி, எப்படி இவ்வளோ ஹைட்டான தேருக்கு வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க? அப்படியே அதுக்கு பர்மிஷன் கொடுத்தாலும் அந்த தேர் எப்படி வடிவமைச்சாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்களா? எப்படி டிசைன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் எதனா கொடுத்தாங்களா? அதாவது பிசிக்ஸ்ல சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு ஒன்று இருக்குங்க. நீங்க தேரோட உயரத்தை எவ்வளவு ஹைட்னாலும் வைக்கலாங்க, 150 இல்லை 200 அடி கூட வைக்கலாம். சென்டர் ஆஃப் கிராவிட்டியோட ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, sigma distance into weight by sigma weight. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, தேரோட ஹைட் வந்து 130 அடி இருக்கு அப்படின்னா கீழே இருக்க அந்த 30 அடியோட வெயிட் வந்து மேலே இருக்க அந்த 100 அடியோட வெயிட்டை விட அதிகமாக இருக்கணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா தான் மேலே இருக்க தேர் வந்து லைட்டாக வாபுலேஷன் ஆனால் கூட அந்த கீழே இருக்க வெயிட் வந்து பேலன்ஸ் பண்ணி சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து மேலே வராமல் கீழே பார்த்து. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஃபுல்லாக ஹைட்டாக கட்டிட்டு கயிறை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம்னா கண்டிப்பாக முடியாது. கீழே வந்து ஏதாவது ஒரு ரோட்ல வந்து சின்னதாக ஒரு கல்லோ ஸ்பார்க்கோ வந்து லைட்டாக டச் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெட்டர் வந்து பேசிக் பிசிக்ஸ் கால்குலேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தேரை வந்து வடிவமைப்பு பண்ணுங்க. இந்த மாதிரி மேனுவல் எரர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மனித தவறுகளை முற்றிலுமாக குறைக்க பாருங்க. நன்றி.